வணக்கத்துக்குரிய SIVAJI MURASU நேயர்களே, ஸ்ரீதர் நடத்திய பத்திரிகை சித்ராலயா. அதில் ஒரு வாசகர் இப்படி கேள்வி கேட்டிருந்தார். சிவாஜியை வச்சே படங்கள் எடுத்துட்டு வந்திருக்கீங்க, எப்போ எம்ஜிஆரை வச்சு படம் எடுக்க போறீங்க? கூட இருந்த கோபு இப்போதைக்கு இல்லைன்னு பதில் போட்டுறவா அப்படின்னு ஸ்ரீதர்கிட்ட கேட்டார். ஸ்ரீதருக்கு அப்பதான் அந்த எண்ணமே வந்துச்சு. விரைவில் எதிர்பாருங்கள்னு பத்திரிகையில பதில் போட்டுட்டார். கூட இருந்த கோபுவுக்கு இது அதிர்ச்சியா இருந்துச்சு. அந்த நேரத்தில் நடந்த ஒரு விஷயம், 1968வது வருஷம் வந்த படம் தில்லானா மோகனாம்பாள். இந்த படத்துக்கு தான் கண்டிப்பா தமிழக அரசு விருது கொடுக்கும்னு சிவாஜி உள்பட எல்லோரும் நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அப்ப இருந்த திமுக அரசு எம்ஜிஆரோட குடியிருந்த கோயில் படத்துக்கு விருது கொடுத்துருச்சு. அந்த படம் எப்படி, இந்த படம் எப்படி? தமிழ் கலாச்சாரம்னு வாய்கிலேயே பேசுறாங்களே, பரதத்தையும் நாதஸ்வரத்தையும் பத்தின அந்த படத்தை விடவா? என்ன பண்றது, எல்லாமே அரசியல் தான். தமிழ் சினிமாவில் சிவாஜி குரூப், எம்ஜிஆர் குரூப்னு இருக்கு. கலாட்டா கல்யாணம் ஷூட்டிங் நடந்துட்டு இருந்துச்சு. கோபு பக்கத்துல இருக்கார். என்ன கோபு, உங்க ஆளு குண்டு போட்டு இருக்கார், விரைவில் எதிர்பாருங்கள்னு, என்ன நடக்குதுன்னு சிவாஜி கேட்டிருக்கார். அதெல்லாம் ஒண்ணுமில்லைண்ணா, நடக்கிற காலத்துல பார்த்துக்கலாம்னு மலுப்பலா பதில் சொல்லிட்டு நழுவிட்டார். அந்த நேரத்துல தான் ராமாவரம் தோட்டத்துக்கு போயிருந்தார் ஸ்ரீதர். அன்று சிந்திய ரத்தம்ங்கிற தலைப்புல எம்ஜிஆருக்கு கதை சொல்ல போயிருந்தார் ஸ்ரீதர். கலாட்டா கல்யாணம் ஷூட்டிங் ஸ்பாட்டு. CV ராஜேந்திரனுக்கு கொஞ்சம் கவலையாக தான் இருந்துச்சு. இப்பதான் சிவாஜி படம் கிடைச்சிருக்கு, தொடர்ந்து வேலை செய்ய முடியுமான்னு ஒரு சங்கட உணர்வு. அன்று சிந்திய ரத்தம் படத்தோட கதைன்னு ஸ்ரீதர் சொன்னது இதுதான். ஒரு சதிகார கூட்டம் நாட்டை சுரண்டி மக்களை மாணவர்களை ஏமாற்றி கொள்ளையடிக்குது. ஒரு இளைஞன் அவங்களை எதிர்த்து மாணவர்களை ஒன்று சேர்த்து அந்த வில்லன் கூட்டத்தை முறியடிக்கிறான். கூடவே ஸ்ரீதரோட ஸ்பெஷாலிட்டியான முக்கோண காதல் கதையையும் மிக்ஸ் பண்ணி அந்த கதை அமைஞ்சிருந்தது. எம்ஜிஆருக்கு அது பிடிச்சு போச்சு. ஒரு குறிப்பிட்ட நாளில் அன்று சிந்திய ரத்தம் பட பூஜை நடந்துச்சு. கலாட்டா கல்யாணம் ஷூட்டிங்கில் நீ பூஜைக்கு போகலையான்னு கோபுகிட்ட சிவாஜி கேட்டார். காலையில் உங்கள் படம், சாயந்தரம் வேற படம் வேலை இருக்கு, அது முடிஞ்சுதான் ஸ்ரீதரை போய் பார்க்கணும்னு சொல்லிட்டார். தன்னோட நண்பனான ஸ்ரீதரையும் தன்னையும் விட்டு கொடுக்காம கோபு பேசுனதுல சிவாஜிக்கு ஒரு திருப்தி. அப்ப சிவாஜி சொன்னாரு, ரத்தபாசம் பட காலத்திலே இருந்து ஸ்ரீதரை பார்த்துட்டு தான் வர்றேன். விடிவெள்ளி படத்துல நான் எப்படி ஆதரவு கொடுத்தேன், என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லாம அந்த பக்கம் போயிட்டாரேன்னு சிவாஜி சொல்ல கோபு சமாதானம் சொன்னார். அந்த பக்கம் இந்த பக்கம்னு சித்ராலயாவுக்கு ஏதும் கிடையாதுன்னே, உங்களை வச்சும் படம் எடுக்க போறதா ஸ்ரீதர் சொல்லிட்டு தானே இருக்காருன்னு கோபு சொன்னார். பார்க்கலாம்னு சொன்னார் சிவாஜி.
அன்று சிந்திய ரத்தம் படம் முதல் நாள் ஷூட்டிங் நடந்து முடிஞ்சது. சாயந்தரம் கோபு ஸ்ரீதர்கிட்ட சிவாஜி வருத்தப்பட்டதை சொன்னார். ஒரு இயக்குனர் சுதந்திரமாக வேலை செய்யணும், அந்த நடிகர் இந்த நடிகர்னு எந்த பக்கமும் சாயாமல் இருந்தால் தான் ஒரு படைப்பாளியாக நல்லா வேலை செய்ய முடியும்னு சொன்ன ஸ்ரீதர், சிவாஜிக்கு ஒரு படம் செய்ய போகிறேன், ஒரே சமயத்தில் 2 பேர் படத்தையும் செய்ய போகிறேன் அப்படின்னு ஸ்ரீதர் சொன்னதை கேட்ட கோபு, நல்ல முடிவு தான், ஆனால் கத்தி மேலே நடக்கிற மாதிரின்னு சொன்னார். அந்த வாரம் வெள்ளிக்கிழமை பத்திரிகைகளில் முதல் பக்கத்தில் சிவந்தமன் பட அறிவிப்பு வெளியாச்சு. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிக்கும் சிவந்தமன். இந்த படத்தின் பாடல் காட்சிகள் வெளிநாட்டில் எடுக்கப் போவதாகவும் படம் கலரில் தயாரிக்கப் போவதாகவும் பத்திரிகைகளின் முதல் பக்கத்தில் விளம்பரம் செய்யப்பட்டது. பத்திரிகையின் கடைசி பக்கத்தில் அன்று சிந்திய ரத்தம் பட விளம்பரம் இடம்பெற்றது. பத்திரிகையோட முதல் பக்கத்தில் சிவாஜி பட விளம்பரம், கடைசி பக்கத்தில் அன்று சிந்திய ரத்தம் பட விளம்பரத்தையும் பார்த்த கோடம்பாக்கமே ரொம்பவே வியந்து போச்சு. ஒரே நேரத்தில் 2 பேரையும் வச்சு எடுக்க போகிற விஷயம் திரையுலகம் காணாத புதுமையாக பேசப்பட்டது. அன்னைக்கு மத்தியானமே வந்த அந்த போன் கால் ஸ்ரீதரை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கும் என்று நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டார். எம்ஜிஆர் செஞ்ச போனு தான் அது. அன்று சிந்தியம் படத்துல இருந்து நான் விலகிக்கிறேன், இது சரிப்பட்டு வரணும்னு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டார். 3 நாள் ஷூட்டிங் வேற நடந்துச்சு, அதுக்குள்ள என்ன ஆச்சுன்னு ஸ்ரீதருக்கு குழப்பம். கோபுவை பார்த்து பேசினார். ஒரு உரையில ஒரு கத்தி தான் இருக்கணும், நீ 2 வச்சுக்க ஆசைப்பட்ட, அவ்வளவுதான். வருத்தப்பட்டு என்ன ஆக போகுது, நீ வர்றதுக்கு முன்னாலேயே எனக்கு தகவல் வந்துருச்சு என்றார் கோபு. இந்த படம் சரியா வராதுன்னு ஒரு இயக்குனர் அவர்கிட்ட ஏதேதோ பேசியிருக்காருன்னு தகவல் வந்துச்சு. நீ இனிமே ஆக வேண்டியதை பாரு, நம்ம சிவந்தமன்ல போக்கஸ் பண்ணலாம்னு கோபு ஸ்ரீதரை சமாதானம் செஞ்சார். கோபுவோட பேச்சால ஸ்ரீதருக்கு மகிழ்ச்சி. கோபு, சிவந்தமன் படத்துல ஒரு புதுமையை புகுத்த போறேன், ஆக்ஷன் மியூசிக் அப்புறம் வேர்ல்டு டூர் அடிச்சு படத்தை எடுக்க போறேன். விஸ்வநாதன்கிற அந்த மியூசிக் ஜீனியஸோட முழு திறமைகளையும் வெளிக்காட்டுற மாதிரி படம் அமையணும். இதை ஆக்ஷன் படமா நான் எடுக்க போறேன். படத்தோட பாட்டுகளை முக்கிய காட்சிகளையும் வெளிநாட்டில் எடுக்க போறேன் அப்படின்னு சொன்னார். அன்று சிந்திய ரத்தத்தால் ஏற்பட்ட ஏமாற்றங்களை மறக்க சிவந்தமன் படத்துக்கு விசேஷ சிறப்புகளை ஏற்படுத்த நினைச்சார் ஸ்ரீதர். இந்த நேரத்தில் தான் சிவந்தமன் பட கதை என்னான்னு கேட்டார் கோபு. நாளைக்கு கலாட்டா கல்யாணம் பட ஷூட்டிங்ல சிவாஜி கிட்ட சொல்லிடலாம் அல்லவா என்றார் கோபு. ஸ்ரீதர் சொன்ன சிவந்தமன் கதை இதுதான். வசந்தபுரிங்கிற பகுதியில் இராணுவ தளம் அமைக்க விரும்புகிறாங்க போர்த்துகீசியர்கள். திவான்னு ஒரு லோக்கல் ஆட்சியாளர் நம்பியார் அந்த இடத்துல கொடுங்கோல் ஆட்சி நடத்திட்டு வர்றான். அவனை மன்னனாக்குறோம், எங்களுக்கு தளம் அமைச்சு உதவி செய்யணும் போர்ச்சுக்கல் நாட்டு ஆளுங்க கேட்க அவனும் சம்மதிக்கிறான். அதை மக்கள் எதிர்த்து போராட திவான் அவங்களையெல்லாம் கொலை செய்ய ஆரம்பிக்கிறான். ஆனந்த் முத்துராமன் அப்படிங்கிற ஒரு பையனோட அப்பா திவானால கொலை செய்யப்படுறதால அவன் திவானை பழிவாங்க நினைக்கிறான்.
பாரத் சிவாஜி பேன் பல்கலைக்கழகத்தில் படிக்க அங்கேயே வசந்தபுரி இளவரசி சித்திரலேகா காஞ்சனா படிக்க தன்னை இளவரசின்னு சொல்லாம வசந்தின்னு ஒரு சாதாரண பெண்ணா அறிமுகம் செஞ்சுக்கிட்டு பாரத்தை காதலிக்கிறான். ஐரோப்பாவில் ரெண்டு பேரும் சுற்றி திரியிறாங்க. ஆனந்த் கொல்லப்பட தனது நண்பனை கொன்ற திவான சித்திரலேகா மற்றும் நண்பர்கள் உதவியோட பழி வாங்குகிறான் பாரத். வசந்தபுரியில அமைதியை நிலைநாட்டுறாங்க. இதுதான் கதை என்று சொன்னார் ஸ்ரீதர். கலாட்டா கல்யாணம் ஷூட்டிங் ஸ்பாட். ஸ்ரீதர் பக்கத்தில். அன்று சிந்திய ரத்தம் விவகாரத்தை எல்லாம் சிவாஜி ஸ்ரீதர் ரெண்டு பேருமே கண்டுக்கல. கதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, வெளிநாட்டில் எடுக்க போறதா சொல்ற, எனக்கு முன்னாலேயே சொல்லிடு, நான் தேதி கொடுக்குறேன்னு சிவாஜி சொல்லிட்டார். சிவாஜி ஓகேன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டாருன்னா போதும், எந்த பிரச்சனையும் இடையில வராது. 100% நம்பகத்தன்மைக்கு சிவாஜி தான் உதாரணம். இதுதான் சிவாஜி. அடுத்ததான் MS Viswanathan கிட்ட உன்னோட திறமையெல்லாம் வெளிவரணும், புகுந்து விளையாடுன்னு சொல்லிட்டார். ஒரு பாட்டுல கண்ணதாசன் நாடு விட்டு நாடு வந்தால் பெண்மை நாணம் என்று போய்விடுமோன்னு எழுதியிருப்பார். இது இந்திரா காந்தியை நினைச்சு கண்ணதாசன் எழுதின வரின்னு சொன்னா ஆச்சரியப்படாம இருக்க முடியாது. 1969வது வருஷம் வெளிநாட்டு சுற்றுப்பயணம் செஞ்ச இந்திரா காந்தி 1970ஆம் வருஷத்தை உலக அமைதி ஆண்டா அறிவிக்கணும்னு ஐநா சபையில பேசினார். உலகத் தலைவர்கள் எல்லாம் இந்திராவை சூழ்ந்து நின்று கொள்ள இந்திரா காந்தி அவர்கள் வெட்கத்துடன் அவர்களை விட்டு விலகும் ஒரு போட்டோ அப்போது பிரபலமாக இருந்தது. அதை மனசுல வச்சுட்டு கண்ணதாசன் எழுதின வரிதான் இது. இந்த படத்தின் பாடல்கள்ல எல்லாம் மகாராணி, யுவராணி, பட்டத்துராணின்னு பல ராணி வார்த்தைகளை எழுதியிருப்பார் கண்ணதாசன். அந்த காலகட்டத்தில் இந்திரா காந்தியோட சோசலிச பார்வையை மனசுல வச்சுட்டு இப்படி எழுதினார். பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை வெற்றிக்குத்தான் என எண்ண வேண்டும்ங்கிற வரி இந்திராவை மனசுல வச்சு எழுதினது. பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை பாட்டை பத்தி ஒரு செய்தி. தமிழ்ல எல்ஆர் ஈஸ்வரி பாடியிருப்பாங்க. இந்தியில லதா மங்கேஷ்கர் பாடினதை கேட்ட இசையமைப்பாளருக்கு திருப்தி இல்லை. லதா மங்கேஷ்கருக்கு தமிழ் பாட்டை போட்டு காட்டுனாங்க. அந்த விசும்பல் மூச்சிழுப்பு எல்லாம் செய்ய ரொம்ப கஷ்டப்பட்டாங்க லதா மங்கேஷ்கர். தமிழ் பாட்டை கேட்ட லதா மங்கேஷ்கர் மிரண்டு போயிட்டாங்க. ஹரே பகவான், இந்த மாதிரி எல்லாம் என்னால் பாட முடியாது. இந்த மாதிரி சுவாசத்தோட பாடுறதுன்னா அபாரமான திறமை இருக்கணும். ஈஸ்வரிக்கு என்னோட பாராட்டுகளை சொல்லுங்க என்று சொன்னார். தர்த்தி இந்தி படத்துல லதா பாடுறத கேட்டு பார்த்தா அவங்க பட்ட சிரமங்களை நீங்க உணர முடியும். சிவந்தமண் படத்தை வெளிநாட்டில் அதிக அளவில் எடுக்கத்தான் ஸ்ரீதர் பிளான் பண்ணியிருந்தார். பார்வை யுவராணி கண்ணோவியம் பாட்டை ஈஃபில் டவர்ல ஷூட்டிங் பண்ணிட்டு இருந்தப்பதான் அந்த அதிர்ச்சியான செய்தி ஸ்ரீதருக்கு வந்துச்சு. அவரோட தாயார் மரணம் அடைஞ்சதா செய்தி. அதனால தான் மேற்கொண்டு ஷூட்டிங் பண்ண முடியாம இந்தியா திரும்பிட்டாங்க. ஸ்ரீதர் தானும் மனைவி மட்டும் போறதாகவும் மற்றவங்க படத்தை எடுத்துட்டு வாங்கணும்னு சொன்னதை யாரும் கேட்கல. அம்மாவோட மரண நிகழ்வுல கலந்துக்கணும்னு எல்லோரும் சொல்லிட்டதால வெளிநாட்டு ஷூட்டிங் அதோட முடிஞ்சிருச்சு.
சென்னையில் ஒரு பெரிய குழி வெட்டி ஒரு குளம் மாதிரியே பிரம்மாண்டமாக செட் போட்டதும், அது உடைஞ்சு போய் ஸ்டுடியோவில் நாசமானதும், ஸ்ரீதரோட அம்மா மரணம், சிவாஜி ஹெலிகாப்டர் துரத்துறப்போ மயிரிழையில உயிர் தப்பிச்சதுன்னு பல பெரிய சம்பவங்கள் நடந்தும் சிவந்தமண் படத்தை தரம் குறையாம மகா மெகா ஆக்ஷன் படமா எடுத்து பிரமிக்க வச்சார் ஸ்ரீதர்.